.in அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ரெக்யூர்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற விளக்கங்கள்லாம் போட்டிருப்பாங்க. எப்போ வந்து என்ன தேர்வு வருது, அந்த தேர்வு எழுதுனா என்ன வேலை வந்து உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விளக்கமெல்லாம் இருக்கும். சரிங்களா? அதில் உங்களுக்கு சிலம்பஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும். அந்த சிலம்பஸ்ங்கிற பகுதியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, ரெக்யூர்மெண்ட்டில் சிலம்பஸ் பகுதியை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் போனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சிலம்பஸ் படிக்க போகிறீங்க, அது எதில் இருக்குது, அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயமெல்லாம் விளக்கமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். கொடுத்துட்டு அந்த சிலம்பஸ் சம்மந்தமானது PDF download பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணதில் எந்தெந்த சிலம்பஸில் எவ்வளோ கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிற விளக்கம் வந்து அந்த PDF ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எடுத்து ஒரு தடவை படித்து பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், உங்களால் தெளிவாக வந்து ஒரு எக்ஸாமை வந்து அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? இல்லைன்னா அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதற்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி படித்து பார்க்கணும். அப்போது எஸ்எஸ்எல்சியில் வந்து என்னென்ன கொஷின் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது, இதில் யார் யார் என்ன படிச்சிருக்கணுங்கிறதுலாம் இருக்கும். ஒரு சில எக்ஸாமுக்கு வந்து குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி மட்டுமே போதுமானது. சரிங்களா? இது குரூப் 4 இருக்கு இல்லையா, இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு எஸ்எஸ்எல்சி மட்டுமே போதுமானது. TNPSC வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன படிப்புன்னு வரும். குரூப் 4க்கு 10th படிச்சிருந்தாலே போதும், எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆகியிருந்தாலே அவங்க வந்து குரூப் 4 வந்து அட்டன் பண்ணலாம். அப்போ +2 படித்தவங்க குரூப் 4 அட்டன் பண்ண முடியாது. அதான் நீங்கள் தான் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கீங்கல்ல, அப்போ தாராளமாக என்ன பண்ணலாம், குரூப் 4 எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். அந்த Goverment Job சம்மந்தமான டிகிரியெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிலாம் வெயிட் பண்ணாமல் நீங்கள் 10th முடித்த உடனே இது சம்மந்தமான விஷயங்கள் தேடினீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க. கம்பல்சரி உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிடும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு விளக்கமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்போ யாராவது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும், ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும், இல்லைன்னா வந்து ஒரு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், அதுபோல் ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணணும், இப்படிலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஆசைக்கான வேலையை நீங்கள் 10ஆம் வகுப்பு படித்து முடித்த காலத்திலிருந்தே ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. இது சம்மந்தமான விஷயத்தை ரிசர்ச் பண்ணுங்கள். அது சம்மந்தத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை எடுத்து ஒரு பார்ட் டைமாக படிக்க தொடங்குங்க. சின்ன பசங்க தானே, அதனால் வந்து வயசானா பெருசானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், டிகிரி முடிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னா அப்போ நிறைய பேர் போட்டிக்கு இருப்பாங்க. டிகிரி முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு எக்ஸாம் நீங்கள் எழுத போகிறீங்கன்னு கூட வச்சுக்கலாம். அந்த எக்ஸாம் அரசு எக்ஸாம் எழுதுறதுக்கும் போது அப்போ போய் படிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. நீங்கள் 10th இருந்தே இது ஒரு பார்ட் டைமாக படிச்சுட்டே வந்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடித்த உடனே அந்த தேர்வு வரும்போது நீங்கள் மிக எளிமையாக எழுதி தேர்ச்சி அடைஞ்சிடலாம். சரிங்களா? அந்த தேர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு அரசு பணியாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டு அதை செய்யலாம். ஒரு பேங்க்கில் வந்து 10th முடிச்சுட்டு ஒரு கிளர்க்கு போஸ்ட்டுக்கு நீங்கள் போயிட்டா கூட நீங்கள் அங்கேருந்துக்கிட்டு என்ன பண்ண முடியும், மறுபடியும் திரும்ப மேற்கொண்டு படிப்புகள் படித்து அதில் பாஸ் ஆகி உயர் பதவிக்கு போகலாம். சரிங்களா? அங்கேருந்து டிகிரி வரைக்கும் கூட நீங்கள் வந்து கரஸ்பாண்டன்ஸில் கோர்ஸில் நீங்கள் வந்து படிக்கலாம். சரிங்களா? கோர்ஸில் படித்து அந்த டிகிரியை வச்சு அதுக்கு உயர்நிலை எக்ஸாம் எழுதி பேங்க்கில் மேலதிகாரியாக கூட நீங்கள் வந்து மாற முடியும். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு எப்போதுமே இருக்குது. அதை நீங்கள் தேடி ஆரம்பத்துலேருந்தே செயல்படுத்த ஆரம்பிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த சைட்டில் வந்து உங்களுக்கு அது சம்மந்தமான மொத்த விளக்கமுமே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வரும். அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா அந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன எக்ஸாமினேஷன் வரப்போகுதுங்கிறது வந்து சொல்லுவாங்க. வீட்டில் போனீங்கன்னா எல்லா விஷயமும் இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து இது வந்து என்னென்னா குரூப் 4 எக்ஸாமுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் SSLC தான். SSLC படித்தவங்க குரூப் 4 எக்ஸாம் தாராளமாக எழுதலாம். எழுதிட்டு அதுக்கு என்ன ஜாப்போ அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து போக முடியும். குரூப் 4ஐ தவிர்த்து மற்ற எதுக்கு போனாலும் உங்களுக்கு குரூப் 2A அப்படிங்கிறதுல டிகிரி கண்டிப்பாக தேவைப்படுது. குரூப் 2வில் டிகிரி தேவைப்படுது. அதே வந்து குரூப் 2 அண்ட் 2A அதுலேயும் வந்து உங்களுக்கு டிகிரி தேவைப்படுது. குரூப் 4ல் மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் SSLC, மற்ற எல்லாத்துலேயுமே டிகிரி தேவைப்படுது. இது லிங்க்கை கிளிக் பண்ணோம்ல, RTI authorities அப்படின்னு கிளிக் பண்ணும்போது rules, notification, education qualification and other eligibility conditions 2005 பிரகாரம் தகவல் வந்து கொடுக்கப்படும், தகவல் கேட்கப்படுங்கிறத அது விளக்கம். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே இந்த ஜாப்புக்கு சேர்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி தயாராகணுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுபோல் இந்த டெண்டர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டெண்டர் வந்து அலாட் பண்ணி கவர்மெண்ட் வந்து ஜாப்பாக கொடுக்குது அப்படிங்கிறது. இப்போதைக்கு ஒரே ஒரு டெண்டர் மட்டும் தான் இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணாது, ஒருத்தருக்கே கொடுத்துட்டுருக்கணும்னு பார்க்காது. சர்வீஸ் ஓரியன்டாக சரியாக இருந்து கவர்மெண்ட்டுக்கும் ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் டெண்டரை வந்து எப்பயுமே ஒரு பக்கம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து வரும். கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக இல்லாமல் சர்வீஸ் ஓரியன்ட் சரியில்லாமல் இருந்ததுன்னா அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, டெண்டரை கேன்சலும் பண்ணுவாங்க, எது வேணாலும் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பயன்படுத்தணும்னா பயன்படுத்திக்கலாம். இந்த டெண்டரில் வந்து என்னென்னா process flow of roster generation software model SQL database கேட்டுக்கிறாங்க. ஸோ SQL database, அது போக கோடிங் வந்து ஒன்று .NETல பண்ணலாம் அல்லது PHPயில் பண்ணலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்றில் செஞ்சு நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் வந்து முடிக்க முடியும். இது போக அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேர் நிறையா இருக்குது இல்லையா, ரியாக்ட்டு, ஜேகொரி, ஜாவாஸ்கிரிப்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் செஞ்சு கூட இதை வந்து முடிக்க முடியும். ரீடிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை பண்ணாலும் பண்ணலாம். ஸோ எந்த நாலேஜை வச்சு நீங்கள் இந்த டெண்டரை எடுத்து நீங்கள் பண்ண போகிறீங்களோ அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். சரிங்களா? ஒரு சிறந்த தெளிவான வீரமிக்க அரசு அதிகாரிகளாகிய நீங்கள் வருங்காலத்தில் உருவானீங்க அப்படின்னா நம் தேசத்திற்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணிடணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூசர் ஐடி மறந்து போச்சுன்னா நீங்கள் யூசர் ஐடியை ஃபர்கெட் போட்டு எடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டு போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் மூலமாக திரும்ப வந்து ஒரு OTP இந்த கனெக்ஷன் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். சரிங்களா?
இது போக உங்களுக்கு இதில் ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பிளான் பண்ணுறாங்க, செலெக்ஷன் ஷெட்யூல் என்ன, எல்லாத்தையுமே போட்டுருவாங்க. எல்லாமே இருக்கும். என்ன பண்ணால் உட்காந்து இந்த சைட்டில் இருக்கிறத முக்கியமாக ஃபுல்லாக வந்து ஸ்டடி பண்ணணும், படிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ உட்காந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பொறுமையாக ஃபஸ்ட்டு படித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பாதையில் போகிறதுக்கு முன்னாடி அந்த பாதையை பற்றி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஒரு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ரூட் போட்டு பார்க்குறோம், எந்த ஊர் வழியாக போகிறது, அந்த மாதிரி ரூட் தான் அரசு வேலையில் தேர்ந்தெடுக்கும் போது என்னவெல்லாம் நமக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிறது மேக்ஸிமம் 99% இதில் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அப்டேட் பண்ண வேண்டியதாக இருக்கலாம். அப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும், எக்ஸாம் அப்ளை பண்ணி முடிச்சோன்னா அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருப்பீங்க. அப்படி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஈஸியாக வந்து அரசு அதிகாரியாக ஆவதற்கான ஒரு லட்சியத்தை நீங்கள் வந்து அடைஞ்சிட முடியும். சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் தேவையோ, யாரெல்லாம் அந்த நோக்கத்தோடு இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இதை கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்க ஆரம்பிங்க. ஓகேவா? மேலும் இது போன்ற ஏதாவது ஜாப் ரிலேட்டடான வெப்சைட்ஸ் நான் வந்து பார்த்தா அது சம்மந்தப்பட்ட விளக்கங்களை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதில் மீதி நீங்கள் தான் படித்து பார்த்துக்கணும். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு முழுக்குள்ள ஃபுல்லாக பெரிய நாலேஜ் கிடையாது. அப்படி நாலேஜ் வரும்போதும் பகிர்ந்துக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சைட்டை பற்றி சொல்லியிருக்கிறேன் நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் அதில் மேற்கொண்டு நீங்கள் நல்லபடியாக பார்த்து இன்னும் மேலும் தெளிவான விளக்கங்களை நீங்கள் உணர்ந்து செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? நான் சொல்கிறதில் ஏதாவது குறை இருந்தால் மன்னித்து கொள்ள வேண்டும். தமிழக முதலமைச்சருக்கும் அரசு நிர்வாகத்தினருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். ஏன்னா அவங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பின் மூலமாக தான் இப்படி ஒரு விஷயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு போய் சேர்றதுக்காக உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ நாம் அதை பயன்படுத்திக்கிட்டு நாம் இந்த அரசாங்கத்திற்கும் நமக்கும் உபயோகமாக வாழணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.